Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் பகுதியில் என்ஜிஓ காலனி பகுதியில் ஒரு புதிய வீடு, அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வீட்டுக்கு மின்பக்கம் நல்ல பெரிய கார் பார்க்கு அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டில் வீடாக அமைச்சிருக்காங்க. லோன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பேங்க்லேயும் உங்களுக்கு லோன் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மரங்களெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜன்னல், கதவு எல்லாத்துக்குமே நிலை உங்களுக்கு தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒர்க் சீலிங்கில் உங்களுக்கு பால் சீலிங் ஒர்க்கு நல்ல புது புது மாடலாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வீடு நல்ல பிரம்மாண்டமாக சூப்பராக உங்களுக்கு நீட்டாக அமைச்சிருக்காங்க. கிச்சனை நீங்கள் பார்க்கும்போது மாடர்ன் கிச்சன் உங்களுக்கு அழகாக மாடலாக சூப்பராக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்த வீட்டில் அருமையாக நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. விலையும் நமக்கு கம்மியான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், புது புது வீடுகள், எல்லா வீட்லேயும் ஆள் வந்துட்டாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பகுதியில் இருக்குது இந்த வீடு. இது மாடிக்கு நம்ம போகிறோம். ஹாலில் மேலே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமும் அழகாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஏணிப்படி ரூம் நீங்கள் பார்க்கும்போது அதுலேயும் உங்களுக்கு பால் சீலிங் எல்லாம் மாடலாக நல்லா நீட்டாக அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு மாடியில் ஒரு சிட் அவுட்டும் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், படிக்கட்டில் உள்ள பால் சீலிங் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது. விலையும் ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நேராக பேசிக்கலாம். உங்களுக்காக கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. தயவு செய்து கால் பண்ணிட்டு வாங்க. கால் பண்ணாமல் போவாங்க. நீங்கள் நேரடியாக போகும்போது ரேட்டு கூட சொல்லுவாங்க.
வீடியோ நல்லா பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். இதே போல் வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு இடம் இருக்கும். அதில் உங்களை உங்கள் பட்ஜெட்டுக்கு அழகான வீடு நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம். கிரேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ நல்லா பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தர எல்லாம் நல்லா புது மாடலில் தான் உங்களுக்கு மார்மனைட்டு போட்டிருக்காங்க. வீடு எல்லாமே அழகாக இருக்கும். நல்லா பார்த்துட்டு இதே போல் இந்த வீடு வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கூப்பிடுங்க. இந்த சேனல் Chris Land Promoter, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது தான் அதிகமான வீடியோஸ் நம்ம போடுவோம். எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். நம்ம வீடியோஸில் எல்லாமே இப்போது தேதியை போட்டு விடுவோம். என்றைக்கு நம்ம வீடியோ போட்டது இப்படி எல்லாத்துக்கும் தெரிய மாட்டுது. அதனால் நம்ம முக்கியமாக தேதியை போட்டு கொடுக்கோம். அந்த தேதியை பார்த்து நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு போதும். நன்றி, வணக்கம்.